வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நவம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே முப்பத்தி ஒன்று வரை, அதாவது பெய்து கொண்டிருக்கூடிய வடகிழக்கு பருவமழையும் அடுத்ததாக வரக்கூடிய பனிப்பொழிவு குளிரும், அடுத்ததாக வரக்கூடிய குளிர்கால மழையையும், அடுத்ததாக வரக்கூடிய கோடை மழையையும் பற்றிய அறிவு ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றிலிருந்து பார்ப்போம். இன்றைக்கு தெளிவான வானமாக இருக்கும். தமிழ்நாட்டில் எங்கும் மழைக்கு வாய்ப்பில்லை. அப்படி இருந்தால் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இருக்கலாம். அதாவது தென் கடலோரத்திலே வாய்ப்பு அதுவும் குறைவு. இந்த நாளை பயன்படுத்தி பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் பல்வேறு முன்னெச்சரிக்கை பணிகள், முன்னே அதாவது முன்னேற்பாட்டு பணிகள், கட்டிட பணிகள், பல்வேறு பணிகளை செய் மழையில்லாத நேரத்தில் செய்ய வேண்டிய பணிகளை செய்து முடித்திடுங்கள். நாளை இலங்கைக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி சற்று மேற்கு நோக்கி வந்து குமரி கடற்பகுதியை எட்டி பார்க்க வரும். இதனால் நாளை கிழக்கு காற்று தமிழ்நாட்டிலே ஏறும். வடகிழக்கு காற்றும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. கிழக்கு காற்றில் இருக்கக்கூடிய வெப்ப நீராவியை விட வடகிழக்கு வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிர் நீராவியோட சதவிகிதம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே, குளிரின் தன்மை கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே நாளை அதிகாலை வேதாரண்யம் பகுதியில் கடலோர பகுதிகளிலையும் சென்னை வரை கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் தமிழ்நாட்டின் உள்பகுதிகளுக்கு நுழைந்து ஆங்காங்கே டெல்டா மற்றும் வட உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று ஆங்காங்கே ஆங்காங்கே நாளை சனிக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இறுதியில வெப்பத்தால் அந்த நீர் ஆவியானது மேலெழுந்து தென் மாவட்டத்தில் போய் குவித்து, வடகிழக்கு பருவக்காற்றால் தென் மாவட்டத்தில் போய் குவித்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களிலும் அதனை ஒட்டியுள்ள கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் நாளை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டம் அதற்கு தெற்கே போக போக சற்று கூடுதல் மழை தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக திருநெல்வேலி கன்னியாகுமரி இடைப்பட்ட மாஞ்சோலை மற்றும் நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் நாளை சனிக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர்.
இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த மழை தீவிரம் குறையும். காற்று சுழற்சி எட்டி பார்த்தது மீண்டும் வந்த இடத்திற்கே திரும்பி திரும்பி போய்விடும். இதன் காரணமாக ஞாயிற்றுக்கிழமை மழை இருந்தாலும் லேசான மழை ஆங்காங்கே இருக்கும். இருபத்தி நான்காம் தேதி. இருபத்தி ஐந்தாம் தேதி புதிய நிகழ்வு, அதாவது தற்பொழுது சுமத்ரா தீவு அருகே நீடித்துக் கொண்டு மேற்கு நோக்கி நகர்ந்து தற்பொழுது தெற்கு மத்திய வங்கக்கடற்பகுதிக்கு நுழைய வந்திருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி நாளை இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்க இருக்கிறது. இருபத்தி மூன்றாம் தேதி இரவே அது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவெடுக்க இருக்கிறது. இதன் காரணமாக அந்த இலங்கை, அதாவது குமரி கடற்பகுதியை எட்டி பார்க்க வந்த நிகழ்வு திரும்ப போய் அதோடு இணைந்துவிடும், ஒற்றை நிகழ்வாக மாறிவிடும். பிறகு இருபத்தி நான்காம் தேதி மழை விலகி இருபத்தி ஐந்தாம் தேதி முற்பகல் வரைக்கும் மழை விலகி இருக்கும். இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மதியத்திற்குள் டெல்டாவின் கடலோர பகுதிகளில் மழை பொழிவை கொடுக்கும் வகையில் முதலிலே இலங்கை அருகே நெருங்கி வரும். அதற்கு முன் இருபத்தி நான்காம் தேதியே இலங்கையில் மழைப்பொழிவு, கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு எல்லாம் தொடங்கிவிடும். இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் முதல் மழைப்பொழிவை தொடக்கும். குறிப்பாக கோடியக்கரை முனை, அடுத்தது வேதாரண்யம், அடுத்தது நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகள், பிறகு திருவாரூர் மாவட்டத்தின் பகுதிகள், பிறகு தஞ்சாவூர் மாவட்டத்தின் பகுதிகள் தொடங்கும் பொழுது காரைக்கால் மற்றும் அப்படியே கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். பிறகு அப்படியே திருச்சி மாவட்டம் எட்டுவதற்குள் அரியலூர், பெரம்பலூர் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி என்று ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். இப்படி நெருங்கி வந்து மழைப்பொழிவை தொடக்கியது முதல் பத்து நாட்களுக்கு தமிழ்நாட்டிலே மழை இருக்கிறது. அந்த நிகழ்வு புயலாக தீவிரமடைந்தாலும் அது கரை கடக்கும் நெருங்கும் பொழுது செயலிழந்துதான் கரை கடக்கும். ஆகவே காற்று அச்சம் வேண்டாம். அதீத மழைப்பொழிவு மற்றும் அது அதீத மழைப்பொழிவு முன்னெச்சரிக்கை மட்டும் இருந்தால் போதும். ஆகவே அந்த நிகழ்வு கரையோரம் நெருங்க நெருங்க மிக மெல்ல வரும். கரையோரம் நெருங்கினாலும் கரையேறுவதில் தாழ்வு பகுதி என்பதனால எளிதில் கரையேறி விடாது. கரையை ஏறினாலும் வளிமண்டல சுழற்சியாக இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு தாழ்வு பகுதியாக மேற்கு நோக்கி மிக மெல்ல நகரும். இது அரபிக்கடல் சென்றும் கிழக்கு காற்றை ஈர்க்கும். இதன் காரணமாக இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கும் மழை நான்காம் தேதி வரை அடுத்த நிகழ்வோட இணைப்பையும் பெற்றுக்கொண்டு நான்காம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மிக மெல்ல நகரும் நிகழ்வு என்பதனால நீடித்து நின்று மழைப்பொழிவை கொடுக்கும். இது தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வந்து பிறகு வட கடலோரத்திற்கு தெற்கே உள்ள, அதாவது கடலூர், புதுச்சேரி உள்ளிட்ட மாவட்டங்கள் வழியாக இது ஒரு மையமாக வைத்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகத்தான் கடக்கும். அது எங்கே கடந்தாலும் கடக்கும் இடம் நான் பொருட்படுத்தவே தேவையில்லை. எந்த ஊரை அறிவித்தாலும் அந்த ஊரை பொருட்படுத்தவே தேவையில்லை. காரணம், காற்று அச்சம் இருக்காது, காற்று பாதிப்பு பெரிதாக இருக்காது. கண்டிப்பாக அதீத மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆக பதின இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ரெண்டு நாளும் தொடர்ச்சியாக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். இருபத்தி எட்டும் அதே போல. நேற்று நேற்று முன்தினம் கொடுத்த, அதாவது நேற்று முன்தினம் வேதாரண்யம் தலை, அதாவது ராமேஸ்வரம் பகுதியில் கொடுத்த மழைக்கே தற்பொழுது இன்னும் தண்ணீர் வடியவில்லை. இந்த நிலையில அந்த சிறு சுழற்சியே அவ்வளவு பெரிய மழைப்பொழிவை கொடுத்ததென்றால் நேரடியாக தாக்குதல் கொடுக்கக்கூடிய அந்த வளிமண்டல, அதாவது சாரி மன்னிக்கவும், காற்றழுத்த தாழ்வு பகுதி மிகச்சிறப்பான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும், நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே அந்த நிகழ்வு டிசம்பர் நாலாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆகவே பத்து நாட்களுக்கு மழை இருக்கிறது. அடுத்தபடியாக ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி வரக்கூடிய காற்று சுழற்சியும் இதோடு வந்து இணைந்து கொண்டு இருபக்கம் இரண்டு நிகழ்வை இணைப்பு பெற்றுக்கொண்டு மழைப்பொழிவை பெறும். பெரிதாக இடைவெளியும் அடுத்து இருக்காது. ஒரு நாள் இருக்கலாம் அல்லது இரண்டு நாள் இருக்கலாம். அதிலும் குழப்பமான வானிலையும் தூறலையும் கொடுத்து கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நிகழ்வு ஏழாம் தேதியே எட்டிவிடும். ஏழாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை அடுத்த நிகழ்வால் மழை. அது வலிமையான நிகழ்வு என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும் கண்டிப்பாக. ஆக இந்த ஆண்டு இரண்டு வலிமையான நிகழ்வுகள் நம்மை கடக்க இருக்கிறது. மிகவும் வலிமையான நிகழ்வாக இருக்கும் அது, அதாவது இரண்டாவதாக வருவது. அடுத்ததும் வலிமையான நிகழ்வு தான். டிசம்பர் பன்னிரெண்டிலிருந்து சாரி மன்னிக்கவும் பதிமூன்றிலிருந்து இருபத்தி நான்காம் தேதிக்குள் வரக்கூடிய நிகழ்வு வலிமையான நிகழ்வு தான். ஆக கிறிஸ்துமஸுக்கு முன் மூன்று வலிமையான நிகழ்வுகள் இருக்கிறது. கிறிஸ்துமஸுக்கு பின் ஒரு வலிமையான நிகழ்வு இருக்கிறது. கிறிஸ்துமஸுக்கு பின் வரக்கூடிய வலிமையான நிகழ்வு தென் மாவட்டங்கள் வழியாக கடப்பது உறுதி. ஆனாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக டிசம்பர் இறுதி வரை வலிமையான நிகழ்வுகளால் அதீத மழைப்பொழிவுகள் நிறைய இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே டிசம்பர் இறுதி வரை வடகிழக்கு பருவமழை வலுவான நிகழ்வுகளால் நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து வானிலை முன்னெச்சரிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து பணி செய்திடல் கட்டாயம். இதனைத் தொடர்ந்து ஜனவரி மாத பனிப்பொழிவு. ஜனவரி மாதம் இந்த ஆண்டு நிகழ்வு நிகழ்வுகள் வழித்தடம் அது குமரிக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மாலத்தீவு வழியாக ஜனவரி மாதம் பயணித்துக் கொண்டிருக்கும் என்பதனால கண்டிப்பாக வட இந்திய குளிரலை தமிழ்நாடு ஊடாக பயணிக்கும். இதன் காரணமாக குளிர் மிகுந்திருக்கும். ஜனவரியில பனிப்பொழிவும் இருக்கும். பனிப்பொழிவில் குளிர் அதிகமாக இருக்கும் இந்த ஆண்டு. இதுதான் இந்த ஆண்டோட சிறப்பு. குளிர் அதிகமாக இருக்கும். ஒரு ஹீட்டர்ல எப்படி, அதாவது ஹீட்டர்ல ஸ்பிரிங் சூடானோன்னு காற்று புகுந்தும் போது வெப்ப காற்றை அடிக்கிறது. அதே போல குளிர் குளிர்ச்சியான ஒரு சீதோஷ நிலை இருக்கும் பொழுது அதிலே காற்று நுழையும் பொழுது குளிர்ச்சி குளிர் குளிரை கொண்டு வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஜனவரி மாதம் கடுங்குளிர் இருக்கும். ஜனவரி மாதம் பனிப்பொழிவு மிகுந்திருக்கும். ஜனவரி மாத பிற்பகுதி பிற்பகுதி அதாவது இறுதி வரை பனிப்பொழிவு இருந்தாலும் பிப்ரவரியில பனியின் தாக்கம் குறைந்து குளிரின் தாக்கம் குறைந்து மூடு பனிப்பொழிவுகள் இருக்கும். மூடு பனிப்பொழிவு விலகி அந்த நாளே மழைத்தூறலுக்கு வாய்ப்பு இருக்கிறது பிப்ரவரியில. ஆக பிப்ரவரியிலிருந்து மீண்டும் ஒரு மழைப்பொழிவிற்கு சாதகம் தெரிகிறது. அதாவது மழைப்பொழிவுன்னா வடகிழக்கு பருவமழை காலம் போல கொட்டி கொண்டிருக்கக்கூடிய மழைப்பொழிவு அல்ல. வழக்கத்திற்கு சற்று வித்தியாசமான வானிலை, சராசரிக்கு சற்று கூடுதல் வானிலை. பிப்ரவரி மாதத்தில் என்ன மழை பெய்யுமோ அதை விட கூடுதல் மழைப்பொழிவு இந்த ஆண்டு இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது அதாவது சூரியன் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டை நோக்கி திரும்பி வரும் என்பதனால குளிர் விலகி பனி விலகி வெயில் விலகினாலும் வெயிலுக்கிடையே மழைப்பொழிவு இருக்கும். வெயிலும் இருக்கும், மழைப்பொழிவும் இருக்கும் பிப்ரவரி மார்ச்சில். கண்டிப்பாக மார்ச்சுக்கு பிறகு மார்ச்சிலும் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது. வெயில் சராசரியாக இருக்கும், பெரிதாக வெயில் வாட்டாது. வெயில் உக்கிரமாக இருப்பது போல் தெரிபவர்களுக்கு அவர்கள் அதாவது வெயிலை உணராதவர்கள், வெயிலை அனுபவிக்காதவர்களாக இருக்கலாம். குளிர் சாதன அறையில் இருந்து கொண்டிருந்து விட்டு வெளியே வந்தால் வெயில் கோரமாகத்தான் இருக்கும். நான் சொல்லும் வெயில் சராசரியாக பத்து ஆண்டுகளில் அடித்த வெப்பநிலையில் பத்தையும் கூட்டி பத்தால் வகுத்து வரக்கூடிய ஒரு ஒரு எண் வரும் அல்லவா வெப்பநிலை, அந்த வெப்பநிலையில் சற்று குறைவாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய ஆய்வறிக்கை. மேலும் சராசரியாக்க பத்து ஆண்டுகளில் கோடையில் பெய்த மழைப்பொழிவு எப்படி இருந்ததோ அந்த பத்தையும் கூட்டி பத்தால் வகுத்து வரக்கூடிய ஒரு சராசரி மழை இருக்கிறது அல்லவா, அதற்கு கூடுதலான சராசரி மழை இந்த ஆண்டு இருக்கும். ஆகவே கோடை மழை இருக்கிறது, கோடையில் வெயிலும் இருக்கிறது, கோடையில் சராசரி வெயில் இருக்கும். இதுதான் இந்த ஆண்டோட கோடை வானிலை. கண்டிப்பாக கோடையில மே ஏப்ரல் மேயில காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகும். இந்த ஆண்டு கோடை மழை தமிழ்நாட்டிற்கு தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கூடுதலாக சித்திரை மழை செழிப்பாக ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சித்திரை வைகாசி மழை தமிழ்நாட்டிற்கு கோடையில ஏப்ரல் மேயில நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோடை மழை வெயிலை குறைத்து, வெயில் இருந்தாலும் அந்த நிகழ்வு விலகி இருக்கும் பொழுது, காற்று திசை மாறி இருக்கும் பொழுது வெயில் கூடுதலாக இருக்கும். ஆனால் நிகழ்வு இருக்கும், வெயிலும் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அடுத்தபடியாக வெயில் அதிகமாக இருக்கு, அதாவது கோடையில் அதிகமாக மழை பெய்தால் வட தென்மேற்கு பருவமழை குறைவாக பெய்யும் என்ற உங்கள் சந்தேகம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம் இப்பொழுது. அப்படி அல்ல, தென்மேற்கு பருவமழையும் இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்பதை புரியுது நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆகவே கோடை மழையும் சராசரிக்கு கூடுதல், தென்மேற்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்கின்ற வானிலை நீண்டகால வானிலை கண்ணோட்டத்தை அறிவித்திருக்கிறேன். ஆகவே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.